ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதாவது நிறையா விஜய் சேதுபதி அவர்கள் டிஸ்கஸ் பண்ணுவாரா அப்படிங்கிறதே வந்து தெரியல. ஸோ அது வந்து நமக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் விஜய் சேதுபதி அவர்கள் முதல்ல இருந்து டிஸ்கஷன் பண்ணல. அது வந்து அவங்க கண்டஸ்டன்ஸுக்கும் பெருசாக வந்து அஃபெக்ட் ஆகலை. அதனால் வந்து அப்படியே விட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரூல் பிரேக்ஸ்லாம் ஒழுங்காக வந்து கன்சிடர் பண்ண போடல. ஒரே ஒரு வட்டம் தான் வந்து இந்த துஷாருக்கு மைக் போட்டு நீங்கள் பண்ணணும், கரெக்டாக வந்து வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மற்றபடி வேறு பெரிய ரூல் பிரேக் வந்து எதுவுமே வந்து அவர் கன்சிடர் பண்ணல. அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதே மாதிரியே நேற்று லைவ்ல ஏகப்பட்ட ரூல் பிரேக்கு, இதை எப்படி கன்சிடர் பண்ணுவாரா அப்படிங்கிறத பார்க்க தான் போகிறோம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரோராவும் நம்ம துஷாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பாத்திரம் கழுவிட்டு இருக்காரு துஷாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உட்காந்து நின்றுட்டு இருக்கும்போது கரெக்டாக எழுதி அந்த காய்கறி கட் பண்ணுற இது இருக்கும்ல, அதில் வந்து எழுதி காட்டுறாங்க. இது என்ன அர்த்தம் சொல்ல அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. இது எவ்வளோ தடவை அது கன்சிடரேஷன் கொண்டு வந்தால் கூட எவனும் ஏற்றுக்கவும் மாட்றான், அதை புரிஞ்சிக்கவும் மாட்றானுங்க. அது ஏன் அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியல. ஓகேவா? ஸோ அது இது மட்டும் கிடையாது. அப்போ அவளே சொல்கிறா, அரோரா எதுக்கு இது பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி இல்லை இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் அதை பண்ணிடுறானுங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த ரூல் பிரேக் வந்து பண்ணுறானுங்க, எழுதி காட்டுறாங்க, அதை வந்து அழிச்சு அப்படியே பார்க்குறானுங்க. இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாதது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா துஷார் எழுதும்போது அரோரா வந்து என்ன ஊன்றா இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதுன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த மாதிரிலாம் வந்து யோசிக்க முடியுது. அடுத்து கனி அந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கனி, ரம்யா அந்த குரூப், சபரி குரூப்பு, இவங்க எல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த காயின் எடுத்து சுபிக்ஷா பற்றி பார்வதி பற்றிலாம் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அது இன்னும் தெளிவாக தெரியல. ஏன்னா மைக்கை அப்படி மூடிட்டு அப்படியே குசு குசுன்னு பேசுறது, அவங்க கேங்கே வந்து இன்னும் வந்து உட்காந்துக்கிட்டு அப்படி பயங்கரமாக ஆளுமை பண்ணுறது எல்லாம் பார்க்குறப்ப எப்படி தோணுது அப்படின்னா, டேய் நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் விஜய் சேதுபதி அவர்கள் குரூப்பிசம் அப்படின்றத வந்து அவர் கன்சிடரே பண்ணல. 2 வாரம் அப்படியே விட்டார். இந்த வாரமாச்சும் அதை கேட்பாரா அப்படிங்கிறத நான் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஓகே, ஏன்னா ரூல் பிரேக் நடக்குது, மைக் இல்லாமல் பேசுகிறாங்க, எழுதி காட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க, எழுதி காட்டுறாங்க. இப்போ துஷார் நம்ம அரோரா பண்ண மாதிரி நைட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிறப்ப நமக்கு வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதை கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு இஷ்யூவும், அதாவது இந்த ரூல் பிரேக்கை தாண்டி இன்னும் நிறைய இஷ்யூஸ் வந்து உள்ளே போயிட்டுருக்கு. இந்த குரூப்பிசம், கனியோட குரூப்பிசம், இதெல்லாம் வச்சு ஃபேவராக வந்து பண்ணுறது. ஒரு குரூப்பாக பெட்டில் தலை அப்படி பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு குரூப் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறது, எப்படி பேசுறது, ரூல்ஸ் பிரேக் பண்ணி பேசுறது. அப்புறம் கனியோடைய அந்த பிஹேவியர் இருக்குல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வாரம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கனி வந்து எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியே மதிக்கவே மாட்டாங்க. அவங்க சைட்லேருந்து யார் பண்ணாலும் சரி அதை விட்டுருவாங்க அப்படியே. விஜயெல்லாம் தூங்கி எழுந்தாலும் சரி, சபரி தூங்கி எழுந்தாலும் சரி, இல்லை யாராவது மாட்டினாலும் சரி, அவங்க வந்து அவங்களுடைய கேங் கிட்ட இருக்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இந்த சைடில் இருக்கவங்க யாராவது தப்பு பண்ணாங்கன்னா பல பர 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 பரன்னு வருவாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். சேதுபதி அவர்கள் நீங்கள் பார்ப்பாரா அப்படிங்கிறத பார்ப்போம். இது நைட்டில் திருப்பி திருப்பி நடந்துகிட்டு இருக்கு. இது நைட்டில் ரூல் பிரேக் திருப்பி திருப்பி நடந்துட்டு இருக்கு. அதனால தான் நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். அதை நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிறது தெரியல, நான் நம்புகிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்து லைவ்ல வேறு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கிட்டு பண்ணுறாங்க. விக்கல் விக்ரமுடைய ஐடியா. விக்கல் விக்ரம் தனியாக பண்ணுறாரு, சுபிக்ஷா கலையரசன் பண்ணாங்க. அப்புறம் வந்து வியானா வந்து அவங்க அப்பாவை இழந்து எப்படி ஒரு பொண்ணு தவிக்கும்ன்றதை பண்ணியிருந்தாங்க. சபரி, ஆதிரை மற்றும் அரோரா, அதாவது ஆதிரை வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக பண்ணாங்க, நல்லா இருந்தது. இவங்க வந்து பேச முடியாத ஒரு பெண்மணியாக அரோரா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிக்காத ஹஸ்பண்டு, ரெண்டு பேரும் தடுமாறுற அந்த ஒரு லைஃப் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நடுவில் தான் அந்த திவாகருக்கும் நம்ம விக்கல்ஸ் விக்ரமுக்கும் நடுவில் சின்ன சண்டை. என்னன்னா அந்த ஆட்டோ மைக் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப போர் அடிக்குது, எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னா நீ கிளம்புங்க அப்படின்ட்டான் விக்ரம். ஒன்று நீ எதுக்கு சொல்கிற கிளம்புன்ட்டு, நான் போர் அடிக்குதுன்னு சொல்கிறேன், வேறு ஏதாவது சுவாரஸ்யம் பண்ணலாம் நீ சொல்லலாம், அதை விட நீ கிளம்புங்கன்னு சொன்னால் எப்படி அப்படின்ற மாதிரி சண்டைக்கு வந்தார். ஆனால் அப்படி இல்லைண்ணே, ஏன்னா இதை வேறு பெருசாக ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட போட்டு அவங்க பாட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. இதெல்லாம் வந்து நடந்தது. அடுத்து லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு தருணம், இந்த திவாகர் வந்து திருப்பி திருப்பி பெண்கள் இடத்துல போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா, என்ன லவ் பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்கிறது. சுபிக்ஷா கிட்ட வந்து நீ த்ரிஷா மாதிரி இருக்கு அப்படின்ட்டு இருந்தாரா. அடுத்து பார்வதி கிட்ட நீ தங்கச்சின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறாரு. நான் அவங்க நல்லா பார்த்துப்பேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ அரோரா கிட்ட போயிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப அவங்க வந்து என்னடா இதையே சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதாவது இம்ப்ரெஸ் பண்ண என்ன அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. எனக்கு வந்து இன்னும் வேண்டும், இன்னும் கூடுதலாக நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இவர் வந்து திருந்துற மாதிரி இல்லை, இன்னும் இவன் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவு தான் இருக்குது ஆக்சுவலாக அவங்களுடைய அந்த எண்ணம் அப்படிங்கிறது. Because எவ்வளோ தடவை சொன்னாலும் சரி அந்த ஒரு பேட்டர்னில் அவங்க யோசிக்கவே மாட்றாங்க. புரியுதா அவங்களுக்கு? அவங்க வந்து அப்படி தான் இருக்கார் அவர். ஃபுல் அண்ட் ஃபுல் திவாகர் வந்து அந்த பெண்கள்கிட்ட அப்படி தான் நடந்துக்கிட்டு அவர் வந்து ஃபன்னாக பண்ணுறேன்றவர் கேட்டால் நான் ஃபன்னாக தான் சார் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சேதுபதிட்டு கூட அவர் அப்படி தான் சொல்லுவார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரியா? ஒரு பக்கம் வந்து நம்ம பார்வதி ஒரே புலம்பல், ச்சே ரெண்டு பேரும் வந்தே பார்க்கல, இவங்கெல்லாம் துரோகிகள் அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. சரியா? அதுவும் பயங்கரமான உத்வேகத்துடன் அவங்களுடைய இது இருந்தது, குற்றச்சாட்டு இருந்தது. இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது கலையரசன் எல்லாம் வந்துட்டு தான் போனாங்க. வேறு வெளியே வந்துட்டு அப்படி பார்த்துட்டு அப்படி போகிறாங்க. அது இன்னும் வந்து ட்ரிகர் ஆகிடுச்சு பார்வதி. இன்னும் வரானுங்க வந்து பார்க்காம போகிறானுங்க, நான் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன், அதுவும் கலையரசனுக்குலாம் பயங்கரமாக நான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன், அவனுக்கு யாருமே இல்லாதப்ப திவாகருக்குலாம் அவ்வளோ சொல்லி பேசியிருக்கேன். இப்போ பாரு ஒரு நாள் கூட கண்டென்ட் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காரு நம்ம பேசுனதுனால தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பில்டப்பு. உண்மைதான், திவாகர் வந்து பாரதி போன ஆஃப் ஆகிட்டார் அப்படிங்கிறது உண்மைதான். பட் அவங்க துரோகிகள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறது கமருதீனா பிடிக்கல போல திவாகருக்கு. அதுதான் கானா வினோத்கிட்ட நைட்டு வந்து பேசிகிட்டு இருக்காரு. எனக்கு கமருதீனை பிடிக்கவே இல்லை சுத்தமாக, எனக்கு அவனை பார்த்தாலே காண்டாகுது, எனக்கு அவனை வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. அது நான் போய் பாரதிகிட்ட பேசினாலும் எஃபர்ட் போட்டாலும் அவள் ஏதாவது திட்டி விட்ருவான்னு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கானா வினோத் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. அதாவது கானா வினோத் கிட்ட திவாகர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாரு. அதுக்கு உடனே கானா வினோத் வந்து சரி பின்ன உனக்கு பேசணும் அவ்வளோதானே, என் கூட வா, நாளைக்கு நான் கூப்பிட்டு போகிறேன், நீ பாட்டு பேசிகிட்டு இரு, அவனை நான் ஏதாவது பார்த்தாலும் நான் பார்த்துக்கிறேன் கமருதீன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை எனக்கும் வந்து ஆசை தான், அதுவும் அவளுக்கும் அந்த ஃபீலிங் இருக்குங்கிறது எனக்கு தெரியும், பட் ஓகே நான் நாளைக்கு பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து அவருடைய அந்த கருத்துக்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அங்கே போனாலும் அவள் ஏதாவது கத்திடுவாளோ, அவள் ஏதாவது பண்ணிடுவாளோ அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன் அவளை அப்படின்ற மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது பணிவாக அவருடைய அந்த ஒரு பேட்டர்னில் பேசுனது அப்படிங்கிறது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்களுடைய ரிலேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேல்யூவாக வந்து வச்சுருந்தார். பார்வதிக்கு போய் சாப்பாடு ஃபஸ்ட்டாலும் போய் கொடுக்குறது, இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது, அது வந்து அவ்வளோ ஹர்ட்டிங்காக இருக்குங்கிறது பார்வதிக்கும் புரியும். ஆனால் பார்வதி அவங்கள கேமாக யூஸ் பண்ணுறாங்கல்ல திவாகரை, அது ஒன்று தான் இங்கே இடிக்குது. கரெக்டாக இவர் என்னதான் இது பண்ணாலும் பார்வதி வந்து ஒரு கேமாக அதை யூஸ் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறது திவாகர் தான் கொஞ்சம் முழிச்சிக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த கனி குரூப் இருக்குல்ல, பேசும்போது லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறதை காட்டிடுறாங்க, எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, பார்க்க மாட்டாங்க, அமர்த்திட்டு போயிடுவாங்க. அதுக்கடுத்து இவங்க லைவ் போடுறாங்க. ப்ளஸ் கேப் விட்டு கேப் விட்டு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பண்ணுறாங்க. நிறையா கட் பண்ணுறானுங்க இந்த கான்வர்சேஷனில். என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரில. கனி குரூப்பிசம் அப்படிங்கிறது ரொம்ப டேஞ்சரான ஒரு வேடாக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.